மச்சான், என்னப்பா மச்சான் இருக்கானப்பா?
ஆ, இருக்கேன்பா.
ரேஷன் கடைக்கு போறேன்ப்பா.
எப்ப பாரு செல்ல நோண்டிட்டு கிடக்குறான்பா. சோம்பேறி, அவனை இட்டு போப்பா.
சரிப்பா, கூப்பிடுப்பா, நான் அழைச்சிட்டு போறேன்ப்பா.
தம்பி, பாப்பா.
மச்சான். வா மச்சான், ரேஷன் கடைக்கு போயிட்டு வரோம்.
எப்பா, அந்த வேலையை அது உருப்படியா செய்ப்பா. போ. என்ன வேலை செய், ஒரு வேலை செய்யறது கிடையாது நீ. எப்ப பாரு செல்ல நோண்டிட்டு இருக்கிறியா?
வா மச்சான். வா மச்சான், வேகமா வந்து உட்காரு வா, சுறுசுறுப்பா. என்னப்பா இப்படி இருக்கான்?
சோம்பேறிப்பா அவன்.
மச்சான்.
இதே செல்ல நோண்டிட்டே கிடக்குறான் எப்ப பார்த்தாலும். இட்டுமா, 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 இட்டுமா.
சரிப்பா.
அது உருப்படியா அந்த வேலையாவது ஒழுங்கா செய்யட்டும்.
சரி, சரிப்பா.
என்னப்பா ஓடுறான்?
மச்சான், இது ரேஷன் கார்டு எடுத்து வந்ததால ATM card எடுத்து வந்துட்டான்ப்பா.
நல்ல வழிப்பா. என்னப்பா இது?
செல்ல நோண்டிக்கிட்டு ரேஷன் கார்டு எது, ATM card எதுன்னு தெரியாதுப்பா.
என்னத்த
என்னப்பா மச்சான் நீங்க இது பண்ணி வச்சிருக்கீங்க?
பத்திரம், பத்திரம்.
இந்த சரண்யா இருக்கால்ல, அந்த பொண்ணு ஏழாவது படிக்குது.
ஆஹா.
ஏழாவது படிக்குதுல வயசு வந்துச்சாம். என்ன பண்ண, ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறா.
வயசு வந்துட்டுக்கிறா?
என்ன பண்றது, இப்ப பிள்ளைங்க எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்கள தான் வந்துருது.
ஐயோ, ஐயோ, ஐயோ. என்னப்பா இதுக்கா? ஐயோ, எழுந்திருப்பா, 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 எழுந்திருப்பா. ஐயோ, ரத்தம் வருதப்பா, ரத்தம் வருது. என்னப்பா இது? வீட்டுக்கு வருப்பா.
மோசமான லீவு இல்ல. வேலை உட்காந்து
அவங்க அப்பா சொல்லிட்டு தான்மா வந்தாரு, செல்ல நோண்டிட்டே இருப்பான்ப்பா, அவன் உட்காரவே இல்ல, சரியா உட்காரல, போகல அப்படின்னாரு. சரி, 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 வாங்க, வாங்க, எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம், வாங்க.
அதுதான் செல்ல பார்க்க கூடாதுன்றது.
ஐயோ, கடவுளே.
பாத்து, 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 பைய, பையடு, பையடு, பையடு.
ஓட்டின்னு வரான், அவனுக்கு அடிபடல, பின்னாடி ஒரு பையனுக்கு அடிபட்டுக்குது.
இது முன்னாடி ஓட்டின்னு வர வந்து அந்த ஹேண்ட் பிரேக் புடிச்சுன்னு, நல்லா டைட்டா புடிச்சுன்னா கீழே விழ மாட்டாங்க.
ஆஹா.
பின்னாடி வந்து ஒரு செல்லு பாத்துக்கினே வந்தா, பிரேக் ஏறி டபால்னு விழுந்துட்டாரு.
ஐயோ.
அதான் செல்லு பார்த்து வரக்கூடாது. பசங்க சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க.
பாவம், தம்பிக்கு வந்து ரத்தமா வந்துச்சு. பாவம்.